இந்தி மொழியை திணிக்கிறதுல ஒன்றிய அரசு தீவிரம் காட்டி வருது பல்வேறு மொழி போராட்ட களங்கள் எதிர்கொண்டு இந்தி திணிப்பே தமிழ்நாடு முறியடிச்சிருக்கு ஏராளமான அரசியல் தலைவர்கள் தமிழ் உணர்வாளர்கள் மாணவர்கள் போராடி கட்டாய இந்திய தடுத்தாங்க அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேயே இருமொழி கொள்கையை முதலமைச்சராக இருந்த பேரறி அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானமாகவே நிறைவேற்றினார் தமிழ்நாட்டிலிருந்து எழுப்பப்படக்கூடிய இந்திய ஆதிக்க எதிர்ப்பு மாநில உரிமை முழக்கத்தை இப்போ இந்தியாவிட பல மாநிலங்களில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாங்க கர்நாடகா மேற்கு வங்க மாநிலங்களில் இருமொழி கொள்கையை ஆதரிச்சு குரல் எழுப்புறாங்க உத்தவ் தாக்கரே ராஜ்தாக்கரே இணைந்து இந்திய பேரணியை நடத்தினதும் பாஜக ஏக்நாத் சிண்டே கூட்டணி ஆட்சியோட பாஜக முதலமைச்சர் பட்னாவிஸ் அவர்கள் மராட்டிய மாநிலத்தில் இந்தி கட்டாயம் கிடையாதுன்னு அறிவித்தார் இந்தியாவிலே இன்றைக்கு பார்க்கிறோம் இந்திய அளவிலே நடந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாபெரும் மாற்றம்